இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று திங்கட்கிழமை, திருவருகை காலத்தினுடைய முதல் திங்கட்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நூற்றுவ தலைவருடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இந்த நாளில் ஆண்டவர் கோடிட்டு காட்டுகிறார். இப்படித்தான் மலைப்பகுதியில் நடந்து சென்ற ஒரு நபர் வழி தவறி திடீரென்று ஒரு பள்ளத்தில் விழுந்து விட்டார். விழுந்தவர் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அங்கு இருக்கக்கூடிய ஒரு மரக்கிளை ஒன்றை பிடித்து, மரக்கிளையை பிடித்து தொங்கிய வண்ணமாக இருந்தாராம். அப்போது அவர் கத்தினார், ஐயா, யாராவது என்னை காப்பாற்றக்கூடாதா, காப்பாற்றக்கூடாதா என்று கத்தினாராம். யாரும் காப்பாற்ற முன் வரவில்லை. அவர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வாதுக்கு கீழ் பார்க்கின்றார். எங்கு பார்த்தாலும் பனிமூட்டம். அவர் நினைத்துக் கொண்டார், ஏதோ ஒரு பயங்கரமான பள்ளத்தாக்கில் நான் விழுந்து மடியப் போகிறேன் என்ற சூழ்நிலை. இந்த நிலையில்தான் கடவுளை அவர் கூப்பிட்டார். கடவுளும் அவருக்கு பதில் கூறினார், பக்தா, நான் உன்னை காப்பாற்ற தயாராக இருக்கின்றேன், ஆனால் நான் சொல்வதை கேட்பாயா என்று. கடவுளே, நீ சொல்வதை நான் கேட்கின்றேன் என்று சொல்ல கடவுள் கூறினாராம், நீ பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மரக்கிளையை விட்டு விடு என்று. அவன் விட மனமில்லை. ஏனென்றால் பனிமூட்டம் பயங்கரமான பள்ளத்தாக்காக இருக்கக்கூடும் என்று அவன் நினைத்துக் கொண்டிருந்தான். கடவுளை விட்டுவிட்டு வேற யாராவது இருந்தால் என்னை வந்து காப்பாற்றுங்களே என்று மீண்டும் உரக்க கத்தினானாம். ஆனால் யாரும் காப்பாற்ற முன்வரவில்லை. நேரம் ஆக ஆக அவன் இறந்து விட்டான். அதிகாலை வேளையில அங்கும் இங்கும் சென்றவர்கள் பார்த்தார்கள், பரிதாபப்பட்டார்கள். ஏனென்றால் அவன் கிளையை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தூரத்திலிருந்து தரை ஒரு சில அடிகள் மட்டும்தான். அவன் அந்த கிளையை விட்டிருந்தால் அவன் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும். பரிதாபமாக இறந்து விட்டானே என்று சென்றவர்கள் வந்தவர்கள் பேசிக்கொண்டே சென்றார்களாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு பல விதத்துல வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். நம்மை பல ஆபத்து விபத்திலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாத்து கண்மணி போல பராமரித்து வருகிறார். ஆனால் அதை நாம் ஒருபோதும் கேட்பதில்லை. இந்த நபர் ஒருவேளை தொங்கிக் கொண்டிருந்த கிளையை அவன் விட்டிருந்தால் அவன் உயிர் பிழைத்திருப்பான். ஆனால் அவனுக்குள் ஒரு பயம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாமும் அப்படித்தான். இந்த நாளில் நம்ம நூற்றுவ தலைவருடைய விசுவாசத்தை பார்க்கின்றோம். இந்த நூற்றுவ தலைவர் அதிகாரம் கொண்டவர், புற இனத்தார்.
ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார். அன்றைய காலகட்டத்தில் யூதர்கள் ரோமையின் கீழ் அடிமையாக வாழ்ந்து வந்தார்கள். அந்த நூற்றுவ தலைவரை பொறுத்தளவில் ஆண்டவர் இயேசு கூட ஒரு அடிமைதான். அப்படி இருந்தும் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரிடம் அவர் பரிந்து பேசுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நீர் என்னுடைய இல்லத்திற்கு வர தகுதியற்றவன், ஆனால் நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் பணியாளர் பரிபூர்ண சுகமடைவான் என்று நூற்றுவ தலைவர் இந்த நாளிலே கேட்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் நம்மிடம் இருக்கின்றதா? அந்த நூற்றுவ தலைவர் கொண்ட அந்த ஆழ்ந்த நம்பிக்கை விசுவாசம் நம்மிடம் இருந்தால், இதோ ஆண்டவர் கேட்காமலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் அன்றாடம் செய்து கொண்டிருக்கின்றார் என்றால் மிகையாகாது. இந்த அருமையான நாளில் இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் திங்கட்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட அந்த மீட்பும் அந்த இரட்சணையும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் மேல் முழுமையான நம்பிக்கை கொள்வோம். புற இனத்தாராக இருந்த நூற்றுவ தலைவருக்கு அபரிதமான நம்பிக்கை இருந்ததென்றால், நீங்களும் நானும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், சிறு குழந்தையிலிருந்து ஆண்டவர் யார் என்று சுவைத்தவர்கள், அறிந்தவர்கள். அப்படி இருக்க ஆண்டவர் நம்மை சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பாக நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். அந்த நூற்றுவர் தலைவரை போல நாம் அடுத்தவர்களுக்காக பரிந்து பேசினாலும், அடுத்தவர்களுக்காக ஜெபம் வேண்டினாலும், அடுத்தவர்கள் நலம் பெற வேண்டும் என்று மனதிலே எண்ணம் கொண்டாலும் அதையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்றால் மிகையாகாது. அதற்காக இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் வல்லவர், நீர் ஆற்றமிக்கவர். நூற்றுவர் தலைவரை நீர் ஆசீர்வதித்து உன்மேல் நம்பிக்கை விசுவாசம் கொண்ட அந்த நூற்றுவர் தலைவர் அதிகாரம் படைத்தவராக இருந்தாலும் உன் முன் அத்தனையும் அவர் சமர்ப்பித்தார். அதன் வழியாக அவருடைய தாழ்ச்சி அவரை உயர்த்தியது. அப்பா தகப்பனே, நாங்களும் எவ்வளவு சொத்து, பணம், பதவி, பட்டம் இருந்தாலும் அந்த தாழ்ச்சியும் இரக்கமும் கொண்டவர்களாக வாழ மற்றவர்களுக்காக நாங்கள் பரிந்து பேசுகின்ற போது நாங்களும் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். எங்களுடைய விசுவாசத்தை முன்னிட்டு நீர் மற்றவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதுதான் எங்களுடைய விசுவாசம். தொடர்ந்து நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய, நாங்கள் பயணிக்கக்கூடிய, நாங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.